நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த வீடியோவில் ரெண்டு செய்தி பார்க்க போறேங்க. முதல் செய்தி, உடைந்தது இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணியா? ஆமாங்க, காங்கிரஸ் தலைமையில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியானது உடைந்து போனது, வெளியேறிவிட்ட முக்கிய தலை. ரெண்டாவது செய்தி என்ன தெரியுமா? பாஜக ஆட்சி கலைப்பு, மோடி அவர்கள் தன் பதவியை ராஜினாமா செய்தாரு, ஆட்டம் மீண்டும் 8ஆம் தேதி தொடக்கம். இந்த ரெண்டு செய்தியும் தான் விரிவா பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக இப்போதான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டோம். முதல் செய்திக்கு போகலாமா? உடைந்து போன இந்தியா கூட்டணி, யாரு முக்கிய தலை வெளியேறினாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, இந்தியா கூட்டணி உடைந்தால் யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம், எல்லாவற்றையும் விரிவா பார்த்துடலாங்க. இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறின முக்கிய தலை யார் தெரியுமா? நம்ம உத்தவ் தாக்கரே அவர்கள் தான். என்ன அது, உத்தவ் தாக்கரே அவர்கள் இந்தியா கூட்டணி விட்டு வெளியேறிட்டாரா? அவரு டெல்லிக்கு வான்னு சொன்னா போய் நிற்கக்கூடிய ஆளாச்சப்பா. லேட்டஸ்டா தேர்தல் முடிவு வருவதற்கு முன்பாக இந்தியா கூட்டணியானது ஆலோசனை நடத்திச்சு. அந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி கலந்துக்கல, தமிழ்நாடு முதலமைச்சர் கலந்துக்கல. ஆனா உத்தவ் தாக்கரே அவர்கள் ஓடி போய் டெல்லியில உட்காந்துக்கிட்டு எல்லா கட்சி தலைவர்களையும் பேசினாரப்பா. அந்த அளவுக்கு இந்தியா கூட்டணியை பலப்படுத்தி மோடி அவர்கள் ஆட்சிக்கே வரக்கூடாது, தடுத்துடணும் அப்படின்னு தீவிரமா வேலை பார்த்தவரா இந்தியா கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டாரு. மம்தா பானர்ஜி அவர்கள் வெற்றி பெற்று விட்ட பிறகு அவங்க தொண்டர்கள் மத்தியில பேசுகின்ற போது, இனி இந்தியா கூட்டணியிலிருந்து ஒரு விக்கெட்டை கூட இழுக்க முடியாது, இந்தியா கூட்டணியை உடைக்க முயற்சி பண்ணாதீங்க, அது உடையவே உடையாது, இதெல்லாம் ஃபெவிகால் போட்டு ஒட்டின மாதிரி நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கிறோம். மோடி அவர்களே, உங்களை மக்கள் நிராகரித்து விட்டார்கள், நீ ராஜினாமா பண்ணிட்டு தான் போனோம். அடுத்தது இந்தியா கூட்டணி தான் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அமைக்க போகுது, அதனால இந்த கூட்டணியை தொட்டு கூட பார்க்க முடியாது அப்படின்னு அரைக்குவல் விட்டாங்க. அரைக்குவல் விட்டு 12 மணி நேரம் கூட ஆகல, அதற்குள்ளாக இந்தியா கூட்டணியிலிருந்து உத்தவ் தாக்கரே அவர்கள் கைட்டுக்கிட்டாரா? என்னப்பா சொல்றே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆமாங்க, நேத்து இந்தியா கூட்டணியினுடைய ஆலோசனை கூட்டம் டெல்லியில் நடந்ததா இல்லையா? இன்னைக்கு நடக்க போகுது. ஆனா இந்த ரெண்டு கூட்டத்துக்கும் உத்தவ் தாக்கரே அவர்கள் போல. பல முறை போன் பண்ணிட்டாங்கப்பா. ராகுல் இருந்து, சோனியாவில இருந்து, மல்லிகார்ஜுன கார்கேல இருந்து, சரத்பவார்ல இருந்து எல்லாரும் போன் பண்ணிட்டாங்க. ஆனா உத்தவ் தாக்கரே அவர்களை பொறுத்த வரைக்கும் உடம்பு நல்லாகதா, நல்லா இல்லையா, ஏன் வரல, எதுக்கு வரல, எதுவுமே சொல்லல. ஏன் உத்தவ் தாக்கரே அவர்கள் இந்தியா கூட்டணியுடைய ஆலோசனைக்கு போல அப்படின்னு பார்க்கும்பொழுது உரிய மரியாதையை காங்கிரஸ் கட்சிக்காரங்க தரமாட்டாங்களாம். எல்லாமே இந்தியா கூட்டணியில சரத்பவார் அவர்கள் தானா. ஆனா பாஜகவை பகைச்சிக்கிட்டு கட்சியை உடைச்சிக்கிட்டு மகாராஷ்டிராவில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே அவர்களுக்கு உரிய மரியாதை கிடையாதாம். ரெண்டாவது, மகாராஷ்டிராவில் 8 தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்குது உத்தவ் தாக்கரேனுடைய அணி சிவசேனா. ஆனா அப்படி 8 எம்பிக்கள் வச்சிருந்தா கூட உரிய மரியாதையை தரமாட்டாங்களாம். அதனால உரிய மரியாதை இல்லாத இடத்துல நாமே இருக்கணும், அதனால நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு போன் எடுக்கவே இல்லையா. இன்னும் 6 மாசத்துல மகாராஷ்டிராவில் சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த தேர்தலில் இந்தியா கூட்டணியில் இருந்தா ஜெயிக்க முடியுமா, இல்ல பாஜக கூட்டணியில் இருந்தா ஜெயிக்க முடியுமா அப்படின்னு உத்தவ் தாக்கரே அவர்கள் யோசிக்கிறாராம். பாஜகவுடன் நம்ம இருந்தோம்னா ஏக்நாத் ஷிண்டே அவர்களை ஒதுக்கி வைத்து விட்டு கட்சியும் ஆட்சியும் நம்ம கிட்ட கொடுப்பாங்க. பாஜக வாக்குறுதி கொடுத்து விட்டார்கள் என்றால் அதபடி நடந்து கொள்ளுகின்றவங்க பாஜக காரங்க. அதனால நம்ம பாஜகவை ஆதரிப்பது சரியானதாக இருக்கும். நம்ம என்னதான் இந்தியா கூட்டணியுடன் இருந்தா கூட பாஜக வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அமைச்சிட்டு போகும். பாஜக ஆட்சியில உக்காந்தா விசாரணை அமைப்புகள் வேதனை கொடுக்கும். இந்த மாதிரி சட்டமன்ற தேர்தலாம் நெருங்கி வருகின்ற போது அதனுடைய தீவிரமானது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நம்ம கண்கூடா பார்த்துருக்கிறோம், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் ரெண்டாவது சிபி சோரன் அவர்களுக்கும் முதலமைச்சராக இருந்தாங்க. அவங்களே தூக்கி உள்ள வச்சுவிட்டு அந்த இடத்தை வெற்றி பெற்றார்கள். இனி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்ச மாதிரி அடுத்து வருகின்ற மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் பாஜக தோல்வி அடையாது. இனி தேர்தல் களத்துல பாஜக காட்டுகின்ற வேகம் 10 மடங்கு இருக்கும். அந்த 10 மடங்கு வேகத்தை நம்மளால சமாளிக்க முடியாது இந்தியா கூட்டணியில் இருந்தா. அதனால தேவையில்லாம மத்தியில ஆட்சியில உட்காரக்கூடிய பாஜகவை பகைச்சிட்டோம்னா இருக்கிறதும் போயிடும் அப்படின்னு உத்தவ் தாக்கரே அவர்கள் நினைக்கிறாராம். அதுக்கு ஆதாரமாக அங்க இருக்கக்கூடிய பாஜகவுடைய தலைவரும் துணை முதலமைச்சரும் ஆகிய தேவேந்திர பட்நாயக் அவர்கள், அட மகாராஷ்டிராவில் பாஜக தோல்வி அடைஞ்சு போச்சுப்பா, அதனால நான் துணை முதலமைச்சரா இல்லப்பா, நான் என் பதவியை ராஜினாமா பண்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. இப்ப ஏக்நாத் ஷிண்டே அவர்களும் உத்தவ் தாக்கரே அவர்களும் ஒன்றிணைய போறாங்க. ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உத்தவ் தாக்கரே கிட்ட வந்து ஆட்சியை கொடுக்க போறாரு. சிவசேனா கட்சியும் ஒன்றாக போகுது. இதுல உத்தவ் தாக்கரே அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு நான் ஆதரவு அளிக்க போறேன் அப்படின்ற நிலைப்பாடை எடுத்திருக்கிறாரு. அது எவ்வளவு பெரிய பலம் தெரியுமா, பெரும்பான்மை கிடைக்காத இந்த தருணத்துல. அதனால உத்தவ் தாக்கரே அவர்களுக்கு கட்சியும் ஆட்சியும் கொடுத்து 8 தொகுதியை பாஜக தனக்கு ஆதரவாக மாற்றுகிறது. அது மட்டும் இல்ல, ஏக்நாத் ஷிண்டே அவர்களும் உத்தவ் தாக்கரே அவர்களும் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா மகாராஷ்டிராவில் பாஜகவுக்கு 15 எம்பிக்கள் கிடைக்கும். அதனால நிதிஷ்குமார் அவர்கள் கோச்சிக்கிட்டு வெளியே போனாலோ இல்ல நம்முடைய சந்திரபாபு நாயுடு அவர்கள் கோச்சிக்கிட்டு வெளியே போனாலோ இங்க உத்தவ் தாக்கரே அவர்களும் ஏக்நாத் ஷிண்டே அவர்களும் பாஜக ஆட்சியை காப்பாற்றிடுவாங்க. அதனால பாஜக இங்க ஆட்சியும் கட்சியும் விட்டு கொடுத்து மீண்டும் மகாராஷ்டிரா தேர்தலில் ஒரே சிவசேனா பாஜக கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பு உருவாகியிருக்கிறது. அதனால தான் ஆட்சியே அமைக்க முடியாத இந்தியா கூட்டணியுடன் உக்காந்துக்கிட்டு பாஜகவை திட்டுறதை விட பாஜகவுக்கு நெருக்கமா போயிட்டு நம்ம எல்லாத்தையும் சாதிச்சுக்கலாம் அப்படின்றது உத்தவ் தாக்கரே அவருடைய எண்ணமா இருக்கு. என்னவோ பாஜக கூட்டணியில நம்ம ஆண்டாண்டு காலம் இல்லாதது போன்று 24 மணி நேரம் எதுக்கு நம்ம சண்டை போட்டு இருக்கணும்? பாஜக கட்சியை உடைப்பதற்கு என்ன காரணம்? அந்த கூட்டணியில இருந்து கொண்டு அந்த கூட்டணிக்கு எதிராக செயல்பட்டதுனால தானே. அதனால கூட இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் ஸ்மார்ட்டா செயல்படுங்க அப்படின்னு சொல்லி இருப்பதனால வெளியில் இருந்து நான் ஆதரவளிக்கின்றேன் பாஜகவுக்கு அப்படின்ற முடிவு எடுத்திருக்கின்றாரு. இது இந்தியா கூட்டணிக்கு பேர் இடியாக இருக்கிறது.
என்னையா இது, நாங்க பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் அழைச்சி பாஜகவை ஆட்சி அமைக்காம தடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த தருணத்துல நீ போய் பாஜகவுக்கு ஆதரவளிக்கணும்னு சொல்றதுல நியாயமா இருக்குமா அப்படின்னு சரத்பவார் அவர்கள் ஏகப்பட்ட முறை வந்து பேசினாராம். கடைசி நேரத்துல பல முறை போன் பண்ண பிறகு கூட வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய உத்தவ் தாக்கரே அவர்கள் போன் எடுக்கவே இல்லையா. சரத்பவார் அவர்களுக்கு பெருத்த ஏமாற்றமா. அதனால தான் நேற்று நடந்த ஆலோசனை கூட்டத்துல, இந்தியா கூட்டணியினுடைய ஆலோசனை கூட்டத்துல நம்முடைய உத்தவ் தாக்கரே அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. இன்னைக்கு நடக்கின்ற ஆலோசனை கூட்டத்திலாவது கலந்து கொள்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கும் கலந்து கொள்ள மாட்டார் என்ற செய்தி தான் நமக்கு வருகிறது. ஆக மொத்தத்துல நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் இந்தியா கூட்டணிக்கு வராங்களோ இல்லையோ, ஆனா இந்தியா கூட்டணியிலிருந்து ஒவ்வொரு விக்கெட்டா பாஜகவுக்கு ஆதரவளிக்கிறது. இப்படி இந்தியா கூட்டணியானது சிதறி கொண்டிருக்கிற இந்த தருணத்துல பாஜக தன்னுடைய ஆட்சியை கலைத்திருக்கிறது. மோடி அவர்களும் தன்னுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கின்றார். ஏன் தெரியுமா? மீண்டும் மோடி அவர்கள் புதிய அமைச்சரவை பதவி ஏற்கும் விதமாக குடியரசுத் தலைவர்கிட்ட போய் 17வது பாராளுமன்றத்தை கலைக்க சொல்லிட்டு தீர்மானத்தை கொண்டு போய் கொடுத்தாரு. கூடவே தன்னுடைய பதவியும் ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்து மோடி அவருடைய ராஜினாமா கடிதத்தையும் பாராளுமன்ற கலைப்பினுடைய கடிதத்தையும் ஏற்றுக்கொண்டு கலைச்சிருக்காங்க. ஆனா புதிய அரசு பதவி ஏற்கிற வரைக்கும் மோடி அவர்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க காப்பந்து அரசாக காப்பந்து பிரதமராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரௌபதி முர்மு அவர்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல ஒரு பிக் ட்விஸ்டே இருக்குதுங்க. ஏன் பதவி ராஜினாமா பண்ணாங்க, ஏன் ஆட்சியை கலைச்சாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, பாஜகவில் ஆட்சி அமைக்க முடியாது, தடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணிக்காரங்க சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு மெசேஜை சொல்றாங்க. நீங்க யாரெல்லாம் எங்க பக்கம் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க பக்கம் வந்தாச்சு, எங்களுக்கு ஆதரவு கடிதத்தை கொடுத்தாச்சு. அந்த ஆதரவு கடிதத்தை கொண்டு போய் தான் நாங்க குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்து அடுத்தது நாங்க 8ஆம் தேதி பதவி ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதனால எல்லா விஷயமும் பேசி முடிச்சாச்சு, எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆதரவு முழுமையா கிடைச்சாச்சு தம்பி, நீங்களாம் காய் நகர்த்தினா கூட வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லும் விதமாகத்தான் ஏற்கனவே இருந்த அமைச்சரவையை கலைச்சிட்டு புதிய 18வது பாராளுமன்றமானது கூடும் விதமாக 18வது புதிய அமைச்சரவை பதவியேற்கும் விதமாக ஆட்சியை கலைக்க சொல்லி பரிந்துரை செய்திருக்கிறாங்கப்பா பிரதமர் நரேந்திர மோடி. அதனால இப்ப டிவியில வரும் நிதிஷ்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏப்பா பீகாருக்கு நிதி சிறப்பு அந்தஸ்து கொடுக்க வலியுறுத்திட்டு இருக்காரு. அதே மாதிரி 3 கேபினட் மினிஸ்டர், 2 இணை மினிஸ்டர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து நம்முடைய சந்திரபாபு நாயுடு அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு சபாநாயகர் பதவி கொடு எங்க கட்சிக்காரங்களுக்கு, அதே மாதிரி 3 கேபினட் அமைச்சர், 2 இணை அமைச்சர் கொடுங்க, அதே மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா மோடியை பொறுத்த வரைக்கும் சபாநாயகர் பதவி விட்டு கொடுப்பாரா? ஏன்னா வேண்டப்படாதவங்களை பார்லிமெண்ட்ல இருந்து சஸ்பெண்ட் பண்றதுக்கும் வேண்டப்பட்டவர்களை உள்ள கொண்டு வருவதற்கும் ஒரு சட்டத்தை நடைமுறையில கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கும் சபாநாயகர் தான் சாவி.
ஆனா அந்த சாவியே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தெலுங்கு தேசம் கட்சி கேக்குதுன்னா குடுத்துருவாருங்களா? கண்டிப்பா கொடுக்க மாட்டாரு. அதனால இழுபறியில் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த தருணத்துல எல்லாம் பேசி முடிச்சிட்டோம் ஐயா. பதவியேற்கின்ற விழாவே வந்து நாங்க ஜூன் 8ஆம் தேதி வச்சுட்டோம் ஐயா. இந்தியா கூட்டணி என்ன வேணாலும் முயற்சி பண்ணிக்கிங்க ஐயா அப்படின்னு மோடி அவர்கள் பதவியை ராஜினாமா பண்ணதன் மூலமாக இந்தியா கூட்டணிக்கு செய்தியை சொல்லியிருக்கிறாருங்க. என்னப்பா, தெலுங்கு தேசம் கட்சியினுடைய சந்திரபாபு நாயுடு அவர்கள் 9ஆம் தேதி பதவியேற்பு விழா வச்சிருக்காரு, ஆனா மோடி அவர்கள் ஒரு நாளைக்கு முன்பாகவே பதவியேற்கிறாரே அப்படின்னு சொல்லும்போது நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் 9ஆம் தேதி வெளிநாடு பயணம் போவதாக இருக்கிறதா இந்திய அரசாங்கத்தின் சார்பில். அதனால தான் 8ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா பதவியேற்கின்ற விழாவை வச்சிருக்காங்களாம். தடபுடலாக பதவியேற்பு விழா தொடர்பாக பல்வேறுபட்ட ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில மோடி அவர்கள் பதவியேற்கின்ற பொழுது யார் யாரெல்லாம் அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும் ஆரம்ப காலகட்டத்தில், அதற்கு பிறகு அமைச்சரவை விரிவாக்கத்தின் போது யார் யாரெல்லாம் இடம்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நேத்தும் பிரதமர் தலைமையில வந்து ஆலோசனை நடந்தது. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை நடக்க போகிறது. அதனால இனி நிதிஷ்குமார் அவர்கள் ஆதரவு அளிப்பாரா இல்லையா, இல்ல சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆதரவு அளிப்பாரா இல்லையா அப்படின்ற சந்தேகமே இனி வரப்போவது கிடையாது. ஏன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திராவில் பிளைட் ஏறுகின்ற பொழுதே பேட்டி அளிச்சுட்டு தான் வந்தார். நாங்க தேர்தலுக்கு முன்பாகவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருக்கிறோம் அப்படின்னு உறுதிப்படுத்தினார். டெல்லி வந்த பிறகும் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருக்கிறோம், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் பதவியேற்க வேண்டும் அப்படின்னு வந்து உறுதிப்பட பேட்டியளிச்சிட்டார். நிதிஷ்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக கிட்ட சில கோரிக்கை வச்சிருக்கார் போல இருக்குது. ஆனா அவர் வாயை திறந்து நாங்க பாஜகவுக்கு ஆதரவளிக்கிறோம் அப்படின்னு சொல்லலைன்னா கூட அவங்க கட்சியினுடைய முக்கிய செய்தி தொடர்பாளர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டார், நாங்க பாஜக கூட்டணி விட்டு எந்த கூட்டணிக்கும் போக மாட்டோம், யாரும் அடுத்த கூட்டணிக்கு வரீங்களா என்று முயற்சி செய்ய வேண்டாம். அதே மாதிரி மோடி கிட்ட வந்து நாங்க பெரிய கோரிக்கை எதுவும் வைக்கல, எங்களை பொறுத்த வரைக்கும் நிபந்தனையற்ற ஆதரவு தான் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்தியா கூட்டணி இருக்கவங்களாம் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நிதிஷ்குமார் கட்சியில் இருக்கக்கூடிய பல முக்கிய தலைவர்கள் எல்லாம் மோடி அவர்களை நாங்க பிரதமராக ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் மோடி அவர்களை தலைவராக ஏற்றுக்குவாங்களா, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனா நிதிஷ்குமார் அவர்களை ஒவ்வொரு கட்சியும் பிரதமராக ஏற்றுக்கொள்வார்கள், அதனால பிரதமராக நிதிஷ்குமார் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சியுடைய மூத்த தலைவர்கள்லாம் வந்து மோடிக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. மோடி அவர்கள் தன்னுடைய பிரதமர் பதவியை விட்டு கொடுப்பாரா? அதனால 8ஆம் தேதி பதவியேற்கின்ற விழாவா இருந்தா கூட அது கேன்சல் ஆயிடும். ஏன்னா நிதிஷ்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த கூட்டணியிலும் எப்போதும் நிரந்தரமாக இருந்ததே கிடையாது. பீகாரினுடைய ராமதாஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் அவர்கள் அப்படின்னு அங்க இருக்கிறவங்க பேசிட்டே இருக்கிறாங்க. அவருடைய உயர் பதவி எங்க யாரால் கொடுக்கப்படுமோ அவங்களுக்கு ஆதரவளிப்பாரு. அதனால அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய செய்தி தொடர்பாளர் வந்து பாஜக ஆதரவு தான் அப்படின்னு சொல்லிட்டா கூட அதை உறுதியாக அதில் இருக்க மாட்டாரு. அதாவது நிதிஷ்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிரதமர் பதவி கொடு அப்படின்றத நேரடியாக கேட்கலனா கூட கட்சியில முக்கிய தலைவர்களை வச்சு கேட்டிருக்காரு. அப்படி பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் பிரதமர் பதவிக்கு ஆசைப்படலனா, யோ கூட்டணிக்குள்ள ஏன் குழப்பத்தை விளைவிக்கிற, நான் எங்கேயே பிரதமர் பதவி கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் பதவி எங்க தலைவருக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னவரை கண்டிச்சிருக்கலாம், இல்ல கட்சி விட்டு நீக்கிருக்கலாம். ஆனா நிதிஷ்குமார் அவர்களுக்கு பிரதமர் பதவி மீது ஆசை இருக்கின்ற காரணத்தினால தான் கட்சிக்காரங்களை விட்டு தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா பொருளையை கிளப்பிட்டு இருக்காங்க. ஆனா நம்முடைய சரத்பவார் அவர்களா இருந்தாலும் சரி, மற்றவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நேற்று ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டாங்க. அந்த ஆலோசனை கூட்டத்துல வந்து பாஜக ஆட்சி அமைக்கக்கூடாது, மக்கள் அவரை வந்து பார்த்தா புறக்கணிச்சிட்டாங்க, மக்கள் ஆதரிச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன் மெஜாரிட்டின்னு அவர் வந்து வெற்றி பெற்றிருப்பார். மக்களை பொறுத்த வரைக்கும் அப்படி ஆதரிக்கல, அதனால அவர் ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு, அவர் ராஜினாமா பண்ணலைன்னா பாஜக ஆட்சி அமைக்காம எப்படிலாம் தடுக்க முடியும் அப்படின்றத ஆலோசனை நடத்தணும் நேத்துங்க. ஆனா இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க போதா இல்லையே என்ற விஷயம் தொடர்பாக ஆலோசனை நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரத்பவார் அவர்கள் சொன்னாரு. அதற்காக நீங்க சந்திரபாபு நாயுடு கிட்டையும் நிதிஷ்குமார் கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தினீங்களா அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து முதல் நாள் சொன்னேன் பேசலன்னு சொல்லிவிட்டு, நான் இன்னைக்கும் சொல்றேன் பேசல, அவர்கிட்ட நேரடியாகவோ மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்தல அப்படின்னு வந்து சரத்பவார் அவர்கள் சொல்லியிருக்கிறாருங்க. ஆனா திரைமறைவில் எல்லா விஷயங்களும் பேசப்படுகிறது, எல்லா விஷயங்களும் அலசப்படுகிறது. சந்திரபாபு நாயுடா இருந்தாலும் சரி, நிதிஷ்குமார் அவர்களா இருந்தாலும் சரி, இந்தியா கூட்டணியினர் என்னென்ன வாய்ப்புகள்லாம் நமக்கு தராங்களோ அந்த வாய்ப்பு எதிர்காலம் வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சமீபத்தில் பீகார்ல இருந்தாலும் சரி, அடுத்து மகாராஷ்டிராவில் இருந்தாலும் சரி தேர்தல் வருகிறது. அடுத்து வருகின்ற தேர்தல் நம்ம வெற்றி பெற வேண்டும் என்றால் யாருடன் இருக்க வேண்டும் என்று எல்லாரும் யோசிக்கிறாங்க. அது பாஜக முதற்கொண்டு எல்லாமே யோசிக்கிறாங்க. சரி நண்பர்களே, மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் உறுதியாக பதவியேற்பார், அதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க. நன்றி.